ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து நான்காம் திருமொழி இரண்டாவது பாசுரம், திருச்சேறை திவ்யதேச பாசுரம். அம்புருவ நெடுங்கண் அலர்மகளை வரையகலத்து அமர்ந்து மல்லல் கொம்புருவ விளங்கனி மேல் இளங்கொன்று இளங்கன்று கொண்டு எறிந்த கூத்தர் போலாம். வம்பலரும் தன்சேர் வம்பலரும் தன்சோலை வன்சேறை வானுந்து கோவில் மேய எம்பெருமான் தாழ்தொழுவார் எப்போதும் என் மனத்தே இருக்கின்னாரே. அம்புருவ வரி நெடுங்கண் அலர்மகளை வரை அகலத்து அமர்ந்து மல்லல் கொம்புருவ விளங்கனி மேல் இளங்கன்று கொண்டு எறிந்த கூத்தர் போலாம். வம்பலரும் தன்சோலை வன்சேறை வானுந்து கோயில் மேய எம்பெருமான் தாழ் தொழுவார் எப்பொழுதும் என் மனத்தே இருக்கின்னாரே. அம்புருவ அழகிய புருவம், வரி நெடுங்கண் செவ்வரியோடிய நீண்ட பெரிய கண்கள், அலர்மகளை இவையெல்லாம் உடைய மலர்மகளை லக்ஷ்மி பிராட்டியை பெரிய பிராட்டியை, அலர்மகள் தாமரையில் இருக்கும் லக்ஷ்மி பிராட்டியை அலர்மலர் வரையகலத்து அமர்ந்து தன்னுடைய மலை போன்ற மார்பகத்தில் ஏற்று வைத்து கொண்டு மல்லல் கொம்புருவ விலங்கு விளங்கனி மேல் மல்லல் கொம்புருவ செழிப்பான கிளைகளை உடைய அந்த விளங்கனி அந்த விளாமரத்தின் கனிமேல் இளங்கன்று கொண்டு எறிந்த கூத்தர் போலும். ஒரு அசுரன் கன்று உருவத் கிளங்கன்று உருவத்தில் உருவத்தில் வருகிறான். அவனை கொண்டு எறிந்த கூந்த கூத்தர், கூத்தர் என்றால் யார்? நடையழகு உடையவர். இது மாதிரியான அதிசயத்தக்க செயல்களை செய்பவர். அப்படிப்பட்ட கூத்தர் போல் அப்படி இருக்காராம் அந்த ஊர் பெருமாள். அம்புருவ வரி நெடுங்கண் அலர்மகளை வரையகத்து அமர்ந்து மல்லல் கொம்புருவ விளங்கனி மேல் இளங்கன்று கொண்டு எறிந்த கூத்தர் போலாம். வம்பலரும் தஞ்சோலை வன்சேறை, வம்பலரும் வாசனை மிக்க பரிமளம் பரிமளம் மிகுந்த குளிர்ச்சியான சோலை சூழ்ந்த வன்சேறை திருச்சேறையில் இத்திருச்சேறையில் இருக்கும் வான் உந்து கோயில் மேய ஆகாசத்தை தொடுற மாதிரி இருக்கலாம் அந்த கோவில். அந்த கோவிலில் நித்தியவாசம் செய்கின்ற எம்பெருமான் தாழ் தொழுவார். அங்கிருக்கிற எம்பெருமானுடைய திருவடிகளை தொழுவார். எப்பொழுதும் என் மனத்து இருக்கின்றாரே. அவர்கள் எப்பொழுதும் என் மனத்தில் வாசம் செய்கின்றார்கள். பெருமாள் திருச்சேல திருச்சேரையில் வாசம் செய்கிறான். அவனை தொழுகிறவர்கள் என் மனத்தில் வாசம் செய்கிறார் அப்படின்னு சொல்கிறார் திருமங்கையாழ்வார். நம்ம எங்கேயாவது படிக்கலாம். வம்பலரும் தன் சோலை வன்சேரை வானுந்து கோயில் மேய எம்பெருமான் தாழ் தொழுவார் எப்பொழுதும் என் மனத்தே இருக்கின்றாரே. அதான் பாசுரம். பாசுரம் படிக்கலாமா? அம்புருவ வரி நெடுங்கண் அலர்மகளை வரையகலத்து அமர்ந்து மல்லல் கொம்புருவ விளங்கனி மேல் இளங்கன்று கொண்டு எறிந்த கூத்தர் போலாம். வம்பலரும் தன் சோலை வன்சேரை வானுந்து கோயில் மேய எம்பெருமான் தாழ் தொழுவார் எப்பொழுதும் என் மனத்தே இருக்கின்றாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.